பேய்க்கு வாகப்பட்டா நம்ம தானே துண்ணூறு அடிக்கணும்.
டாடி டாடி சீக்கிரம் வாங்க டாடி, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு.
ஏண்டா மணி ஒன்பதாச்சு, நோத்தா என்னடா பண்ணிட்டு இருக்கா?
டாடி மம்மியை திட்டாதீங்க, நேத்து நைட்டு லேட்டா தூங்குனாங்கல்ல, அதனால தான் காலையில லேட்டா எந்திரிச்சாங்க.
ஆமா, அவன் நேத்து மட்டுமா லேட்டா படுத்தா, வருஷம் முழுக்க லேட்டா தான் படுத்துக்கிட்டு இருக்கா. நைட்டு ஒரு சேனல் விடாம அம்பிட்டு சீரியலையும் பாக்குறது, காலையில எந்திரிச்சுக்கிட்டு தலை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்றது. இந்த வீட்டுல அவ புருஷனா நான் புருஷனாடா? உங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நான் எப்படா கிளம்புறது? லேட்டா போனா என் பார்ட்னர் திட்ட மாட்டேன்.
ம்.
டாடி டாடி ஷூ வாங்கி கொடுங்க டாடி.
என்ன அடுத்த வருஷம் நீ எல்கேஜி போவீல, அப்போ உனக்கு வாங்கித்தாரே.
எல்கேஜினா என்ன டாடி?
அது எனக்கு தெரியாது, நம்ம நாளா உங்க ஆத்தாதான் சொல்லிக்கிட்டு இருக்கா, அவள்கிட்ட கேளு.
டாடி டாடி லஞ்ச் பாக்ஸ்.
என்னடா ஏண்டா இத கூட உங்க ஆத்தா உங்களுக்கு செய்ய மாட்டாளா? நான் டூட்டி போகும்போதே லஞ்ச் பாக்ஸ் வேணும்னு கேப்பியா? எல்லாத்தையும் இந்த வீட்டுல நான் பண்ணி தொலைகிறேன்.
என்னடா குளிச்ச பிறகு தூக்கமா வருது.
இவ்வளதையும் கொடுத்து விடுறேன், இந்த பக்கிய திங்காமையில மிச்சத்தை கொண்டு வருதுவே. பாருடா, இங்க பாரு, கொக்கரை கூட மூடாம வச்சிருக்கா. பள்ளியில விழுந்தா நாள்ல பாடி ஆயிப்போவே. கவனம் கட்டவளாவில இருக்கா, அவளை என்ன பண்றது?
டாடி பிஸ்கெட்லாம் வச்சிருக்கீங்களா டாடி?
எல்லாம் வச்சிருக்கேன், இன்னைக்காச்சும் மிச்சம் வைக்காம திட்டு வா. இல்லைன்னா உங்க அம்மாட்ட நான் திட்டு வாங்க முடியாது. தண்ணிய தண்ணிய குடிக்காத வவுறு நிறைஞ்சு வா. சாப்பாடுனா நிறைய வச்சிருக்கேன், மிச்சம் வைக்காம சாப்பிட்டுரு. மறந்துடாம தங்கச்சிக்கு சாக்லேட் எடுத்து கொடுத்துரு.
சரிங்க டாடி.
என்ன சார் எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது? சீக்கிரம் வரமாட்டீங்களா?
யோ, என் நிலைமைய புரிஞ்சுக்கையா?
உங்களுக்கு என்ன வேலை இல்லாத மகராசன் சார் நீங்க.
ஏன் வவுத்துருச்சுல ஏயா கேக்குற? பாத்து போ.
பொண்டாட்டி காசுல சொகுசா
ஏ தங்கச்சி பாப்பா
Bye daddy,
உட்காந்து தின்னுட்டு வயித்தெரிச்சலாம்.
நல்லா புடிச்சுக்கடா.
டாடா.
ஐயோ ஆத்தாடி, சொடக்கு பொட்டுல என்னைய கூப்பிடுறா. விடிஞ்சு எம்பிட்டு நேரம் ஆச்சு.
டைம் ஆச்சு, போலாமா?
நல்லா விடுறாடி கொட்டாயி. நான் ரெடி ஆகி அரை மணி நேரம் ஆச்சு. லஞ்ச் பாக்ஸ் பையனா நான் எடுத்துக்கிட்டேன். நல்ல வேளை மறந்துடாம கொடைய எடுத்துக்கிட்டியே. நீ வெயில்ல காஞ்சு போயிட்டீன்னா நாள்ல கருகி போவேன்.
காலங்காத்தால ஜோக் அடிக்காதீங்க. இனிமேல் நீங்க கறுக்கிறதுக்கு என்ன இருக்கு?
நீ சொல்றதும் நியாயமாத்தே இருக்கு. தினமும் ஆபீஸுக்கு லேட்டா போய் போய் திட்டு வாங்குறதே புழப்பா போச்சு.
என்ன விமல் சார்,
சரி வண்டி எடுங்க.
ஆ,
உங்க ஆத்துல இன்னைக்கு என்ன லஞ்சு?
இன்னைக்கு ரொம்ப லேட் ஆச்சு மாமி, அதனால தயிர் சோறு உருளைக்கிழங்கு பொரியல். ஏ டார்லிங்?
Okay okay.
அப்படியா, சரி சரி.
ஆ வாரு மாமி.
என்னங்க ஒன்னு சொல்ல மறந்துட்டேன்.
என்ன?
எங்க அம்மா ஃபோன் பண்ணிருந்தாங்க.
எதுக்கு?
என் தம்பி பத்து இருக்கான்ல, அவனுக்கு அடுத்த வாரம் நிச்சயதார்த்தமா நம்மள குடும்பத்தோட வர சொல்லிருக்காங்க. என்னங்க?
நமக்கு கல்யாணம் நடந்த நாள்ல இருந்து உங்க வீட்டு வாசப்படியத்தை நான் மிதிச்சிருக்கேனா இல்ல மிதிக்கிறாப்புல எனக்கு அவங்க மதியாரி கொடுத்துருக்காங்களா? மதியாத தலைவாச மிதிக்காதேன்னு எங்க பாட்டி சொல்லியிருக்கு.
ம் எனக்கு உங்களை பத்தி தெரியுங்க. நான் என்ன உங்களை எங்க அம்மா வீட்டுக்கா கூப்பிட்டேன்? நிச்சயதார்த்தம் துவாக்குடியில, பொண்ணு வீட்லயா.
ம் ம்
நீங்க மச்சா முறைக்கு வந்து நின்னா போதும், வெத்தலை பாக்கு தட்டெல்லாம் எங்க தாய் மாமா மாத்திட்டு வரான்.
யாரு அந்த ஜெமினி கணேசனா?
ஆமா அவரேதான். டைம் ஆகுது, கிளம்புங்க. ம் போங்க.
வணக்கம் சார்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும். டார்லிங், நான் யோசிச்சு பார்த்தேன், உன் வீட்டு பங்க்ஷனுக்கு நான் வரலைன்னா உனக்குதே அசிங்கமாயி போகும்.
ம்
உனக்கா நான் வாரேன்.
ம் தேங்க்ஸுங்க.
பொண்ணு வீட்டுலான்னு நடக்குது.
ஆ
ஆ இந்தாங்க டார்லிங், சாப்பாடு வச்சிருக்கேன், மிச்சம் வைக்காம சாப்பிட்ருங்க.
ஆ வரேன்.
டார்லிங்,
என்னங்க?
முதல்ல மாதிரி வேலை பார்க்க முடியல, கையெல்லாம் ரொம்ப வலிக்குது.
ஆ வாஷிங் மிஷின் தானே, கொஞ்சம் பொறுத்துக்குங்க, ஆடி தள்ளுபடியில வாங்கி தரேன்.
ம் சரி டார்லிங்,
வேற என்ன வேணும்?
வர வர உனக்கு மறதி அதிகமாகி போச்சு, சொல்லாமலே போய்கிட்டு இருக்க.
வரேன்னு சொல்லிட்டு தானே போனேன்.
எப்போ ஒன்று சொல்லிட்டு போவியே?
ஓ அதுவா? I love you black Kamal.
I love you too darling. உனக்காக எல்லாம் உனக்காக.
பேங்க்குங்க, யாராவது பார்த்து பொறாம போட போறாங்க. நீங்க வீட்டுக்கு போங்க போங்க போங்க.
சரி டார்லிங்.
ம் அஞ்சு வயசு வரைக்கும் அம்மா கிட்ட பால் குடிச்சேன். அப்புறம் பெரியம்மா சின்னம்மா பக்கத்து வீட்டு மோர்காரி எல்லார்ட்டையும் பால் குடிச்சேன். எப்ப எங்க அருமை அப்பா பாலுன்னு பேர் வச்சானோ அப்பலேருந்து பால் பாத்திரத்தை கழுவுறதே பொழப்பா போச்சு. தள்ளி நில்லு.
அண்ணே, உங்க உடம்ப பார்த்தா பால் குடிச்சு வளர்ந்த மாதிரியே தெரியலையானே, பினாயில் குடிச்சு வளர்ந்த மாதிரில இருக்கு.
டேய் என்ன நக்கலா? கடைக்கு வந்தமா டீ குடிச்சோமா போனமான்னு இரு. இல்லனா டேய் உனக்கு இந்த டீல பேதி மாத்திரை கலந்து கொடுத்துருவேன்.
இல்லன்னா ஏற்கனவே பேதி மாத்திரை கலந்த மாதிரி தான் இருக்கு. இந்தா நீயே குடிய உன் டீய.
டே டே டேய் காசு கொடுத்துட்டு போடா.
போயா பல்லி, நீ போட்ட டீக்கு காசு வேற கொடுக்கணுமா உனக்கு? காசும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, போயா புண்ணாக்கு.
ஒருவேளை அப்படிதான் இருக்குமோ? ஐயோ இவன் எப்படி பொறுமையா குடிச்சான்? ஆ என்னம்மா ஆயிரம் ரூபா கொடுக்குற, சில்லறை இல்லையே.
ரெண்டு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுங்க.
பரவாயில்லைங்க, அப்புறம் வாங்கிக்கிறேன்.
ஆ அப்படியா, அது அங்க இருக்கு, எடுத்துக்குங்க.
ஐயோ, இவ சுமதி ஜுவல்லர்ஸ் ஓனருடைய பொண்ணு இல்ல, அவங்கிட்ட சிக்கிட்டாளா?
கோக்கு வேணாம், பெப்சி எடுத்துக்கலாம்.
அப்ப ஆட்டையை போட்டுற வேண்டியதான்.
திருடாதே பாப்பா திருடாதே, திட்டம் போட்டு திருடுற.
ஆ, என்னடா காதுல பாட்டு கேட்கிற மிஷினை போட்டு குஷாலா குதிச்சு குதிச்சு வந்துட்டு இருக்க?
Repeat please.
ஆ, ரிப்பீட்டா? ஆமா, சட்டையெல்லாம் புதுசா இருக்கு, எவங்கிட்ட ஆட்டையை போட்டது?
யார பார்த்து என்ன வார்த்தை கேட்கிற? என் பொண்டாட்டி யாருன்னு தெரியும்ல, எங்க வேலை பார்க்கறான்னு தெரியும்ல, மாசம் எவ்வளவு சம்பளம்னு தெரியும்ல. ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருந்தேன். போன வாரம் தான் கோவா கூட்டு போனா அங்க பர்ச்சேசிங் பண்ணது.
ஆ, வாங்கியும் கொடுத்து வாழ்க்கையும் கெடுத்துக்குது அந்த புள்ள.
அடுத்த மாசம் வாஷிங் மிஷின் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கா. இன்னமில துணி துவைக்கிற வேலை மிச்சம்.
உனக்கு என்னப்பா கொடுத்து வச்சுவன்? என்ன பாரு, ரோட்டோர பால் பாத்திரம் கழுவிட்டு இருக்கேன்.
யோ, நீ ரோட்ல எழுதிட்டு இருக்க, நான் வீட்டுல எழுதிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
அது வெளியே தெரியாதுல்ல. சரி அதை விடு, தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு சூடு சொரணெல்லாம் இல்லையா?
எதுக்கும் எந்துக்கும் யாக்கும்?
ஆ, பொண்டாட்டி சம்பாதித்துல மூணு வேளை உட்கார்ந்து கொட்டிக்கிறியா, அதுக்கு?
யோ, ஆண் பெண்ணு சரிசமம் சொல்றாங்க இல்ல, சொத்துல பங்கு கேக்குறாங்கல்ல.
ஆ, அதுக்கு
எத்தனையோ வீட்டுல புருஷ வேலைக்கு போறேன், பொண்டாட்டி உட்கார்ந்து சாப்பிடுறா. கேட்டா அவசோய்ப்புன்னு சொல்றாங்க. அது மாதிரி என் பொண்டாட்டி வேலைக்கு போறா, நான் உட்கார்ந்து சாப்பிடுறேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
நியாயம்தான்.
சோறு சோறு சோறு, குழம்பு குழம்பு குழம்பு, மோரு மோரு மோரு. இதுல அடுத்தவனுக்கு என்ன பிரச்சனை?
ஆ, பாரா.
நாங்கன்னா சிங்க பரம்பரை. பெண் சிங்க வேட்டைக்கு போவோம், ஆண் சிங்க உட்கார்ந்த இடத்துல சாப்பிடுவோம். உனக்கு தெரியும்ல.
சரி அதை விடுறா, மேட்ருக்கு வாடா.
நான் வந்து பத்து நிமிஷம் ஆச்சு, நீ தான் மேட்ருக்கு வர மாட்டேங்கிற.
இல்ல புது வரவுடா. டேய், அவ யாருன்னு தெரியுமில்ல?
யாரு? அவ்வளவுதானே, வெற்றியோட முடிச்சிட்டு வரே.
ஆ ஆ, வா வா வா.
வரட்டுமா? டேய் டேய், என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஆ, பார்த்தா தெரியல, கடலை போட்டுட்டு இருக்கேன்.
ஓ, இதுக்கு பேருதே கல்ல ஓடுறதா? ஆமா, எத்தனை மணி நேரமா போட்டுக்கிட்டு இருக்க?
ரெண்டு மணி நேரமா போட்டுட்டு இருக்காரு.
ஐயோ, வாய் வலிக்க போதத்தா. டேய், கீழே சிந்தாம போடுறா.
அதான் கரெக்டா போட்டுட்டு இருக்கோம்ல.
சரி சரி, இந்த மாசம் சந்தாவை கொடு. டேய், நடத்துறா நடத்துறா, மேல நடத்துறா, பாத்துமா. ஓ, இதுதான் ஒற்றை கம்பு சொன்ன பாட்டியா? ம்.
அது அட்டை பீஸ் மச்சான், அது அவசரம் மாட்டேங்கிறா.
டேய் டேய், வாடா.
நானா?
உன்னை தாண்டா, வாடா.
யாருங்க நீங்க?
நான் யாருங்கிறத அப்புறமா சொல்றேன்டா. அவ சுமதி நகைக்கடைக்கார மகதானே.
உங்களுக்கு எப்படிண்ணே தெரியும்?
டேய், உன்னையும் தெரியும் அவளையும் தெரியும்டா. ம்.
ஆளு செய்யூரி சேதாரம் இல்லாம சும்மா கும்முந்தாயா இருக்க. டேய், நீ ஆடிட்டு தங்கவேல் மயன் தானே?
ம் ஆமாண்ணே.
டேய், உங்க நகைக்கடையை கரெக்ட் பண்ணா நீ நகைக்கடைக்காரன் மகளை கரெக்ட் பண்றியா?
அண்ணே, எங்க அப்பா உங்களுக்கு எப்படிண்ணே தெரியும்?
டேய், நானும் உங்க அப்படி கிளாஸ் பண்றா.
என்னண்ணே சொல்றீங்க?
டேய், அந்த கிளாஸ் பண்ற இல்லடா, சிஎஸ் இந்த கிளாஸ் பண்று.
கிளாஸ்மேட்டா?
டேய், இத மட்டும் உங்க அப்பட்ட சொன்னு வச்சுக்க, சங்குல கத்திய சொல்லி ஊதிடுவாங்க.
அண்ணே வேணாண்ணே, ஃப்ரெண்டு தானே, சும்மா தான் பேசிட்டு இருந்தேன்.
டேய், என்ன பேசிக்கிட்டு இருப்பீன்னு எங்களுக்கு தெரியாதா? நூறு ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு காலேஜை கட்டடிச்சிட்டு பார்க்குள்ள சுத்துறீங்கன்னா சும்மா வாடா சுத்துவிய? அதுவும் கருப்பு கலரு. உன் கையில உள்ளத அவ உறிஞ்சுறா, அவ கையில உள்ளத நீ உறிஞ்சுற. சும்மா வாடா உறிஞ்சுவிய? உண்மையா சொல்லு, லவ் தானே?
ஆமாண்ணே,
பாத்தியா அண்ணன் எப்படி கண்டுபிடிச்சோம்னு? இந்த வயசுல லவ் பண்றது சகசம் தான்டா. வாடா உட்கார்றா. உங்க அப்பன்ட்டையும் சொல்ல மாட்டேன், அந்த புள்ள அப்பன்ட்டையும் சொல்ல மாட்டேன். பாத்தியா பார்க்குள்ள எத்தனை பேர் இருக்காங்கன்னு? இது புள்ள அண்ணன் கண்ட்ரோல் தான். மாசம் மாசம் கரெக்டா சந்தா கட்டுறாங்க. நீ உன் சந்தா வேடு.
ரெண்டாயிரம் ரூபா தானே இருக்கு.
பரவாயில்லடா குர்ரா. ரெண்டாயிரம் ரூபாயா? சரி சரி சரி. இந்த புள்ளைக்குதான் இந்த ரேட்டு, வேற புள்ளையோட வந்தா டபுள் ரேட்டு. பாத்துக்க, புரியுதா?
ம் சரிண்ணே.
வரட்டுமா?
என்னடா ஒண்ணு பார்க்குக்கு கூட்டிட்டு போற, இல்ல கோவிலுக்கு கூட்டிட்டு போற.
புதுசா இருக்கு.
காசு செலவு பண்ணி சினிமாவுக்கு கூட்டிட்டு போலாம்னா சரியான கஞ்சூஸா இருக்க.
அடுத்து இதை கனெக்ட் பண்ண வேண்டியதே. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
என்ன நீ கூட்டிட்டு போற?
கான்செப்டை தானே அவன் சொல்றேன். கஷ்டப்பட்டு நடிக்கிறது நம்ம தானே. கலெக்ஷனை கூட்டுன்னு குதிக்கிற, எவ்வளவு கொடுக்கணும்னு நம்மளுக்கு தானே தெரியும்.
காலையில ஒரு பேச்சுக்கு சொன்ன பேதி மாத்திரை கலந்து கொடுத்துருவானே, எனக்கே பேதி ஆகும் போல இருக்கு. இவனை ஆளே காணுமே. டேய் வாடா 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 வாடா, என் கமிஷன் எடு, காசு எடு.
யோ, கையை அரிப்படுத்தா ஆசிட்டு ஊத்தி கழுவியா? பாக்கத்தே பாற்றி பளபளன்னு இருக்கு, ஆனா பச கம்மியா இருக்கு. வெறும் ஆயிரம் ரூபா தான் வச்சிருந்தேன். அதுவும் நூறு ரூபா தல அந்த பிள்ளைகிட்ட வாங்கி கொடுத்தேன். இந்தா உன் பங்கு ஐநூறு, என் பங்கு ஐநூறு.
ஆ டேய், அவனும் உன்ன மாதிரி இருக்கானா?
யோ, யார பார்த்து என்ன வார்த்தையா கேக்குற? கல்யாணத்துக்கு முன்னுக்கு என் பொண்டாட்டிட்ட ஒத்த பைசா வாங்கல தெரியுமா? வரட்டுமா?
ஆ வெறும் கூல் ட்ரிங்க்ஸ்க்கே ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு சில்லறை வாங்காம போனவ அவ, அவகிட்ட காசு இல்லையா? ஏ என்கிட்டயே ஆட்டே போறியா? டேய் விமலு, ஒரு நாள் இல்லாட்ட ஒரு நாள் உனக்கு வைக்கிறேன்டியா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.